கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். இந்த 11ஆம் அதிகாரத்திலே விசுவாசித்தவர்களின் பட்டியலை நாம் பார்க்க முடியும். இவர்களெல்லாம் தேவனை தேடினவர்கள், தேவனுக்கு பிரியமாய் இருந்தவர்கள், அதனாலே தேவன் தந்த பலனை அனுபவித்தவர்கள். ஆகவே இப்படிப்பட்ட தேவன் நமக்கு உண்டென்றும் நாம் தேவனை தேடும் பொழுது அவர் நமக்கு நிச்சயமாகவே பலன் தர போதுமானவர் என்றும் நம்பி நாம் அவரை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக எப்பொழுதும் தெய்வ சமூகத்தை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், தேவனை தேடுகிறோம். ஆனால் எப்பொழுதுமே தேவனை தேடுகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே, தேவைகளின் மத்தியிலே, சோதனைகளின் மத்தியிலே நாம் தேவனை தேடுகிறோம். எல்லாம் நமக்கு நிறைவாய் இருக்கும் பொழுது தேவனை நாம் தூரமாக வைத்து விடுகிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடி கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்ன சங்கீதக்காரனை போல நாமும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு நல்ல பலனை தருகிறவராக இருக்கிறார். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு ஜனங்கள் சத்ருவின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு நெருக்கப்படுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் தம்முடைய மிகுந்த இரக்கத்தினாலே அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆனால் மறுபடியும் அவர்கள் பொல்லாப்பு செய்ய தொடங்குகிறார்கள். ஆனால் அதனாலே தேவன் அவர்களை சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆனால் மனம் திரும்பி தேவனை நோக்கி மறுபடியும் அவர்கள் கூப்பிட்ட பொழுது பரலோகத்திலிருந்து கேட்டு தம்முடைய இரக்கத்தின்படியே அவர்களை அநேக தரம் விடுதலையாக்கிவிட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். அதன் முடிவிலே அநேக தரம் விடுதலையாக்கிவிட்டீர் என்று சொல்லி வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் தேவனை மறந்து தூரம் போகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நாம் உணர்வடைந்து தேவனை எப்பொழுதெல்லாம் தேடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு தென்படுகிறவராக, நம்மை விடுவிக்கிறவராக, நமக்கு பலனளிக்கிறவராக, நம்முடைய சத்தத்திற்கு அவர் இறங்கி செவி கொடுத்து நம்மை விடுவிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். இங்கு ஒரு மேய்ப்பனை நாம் பார்க்கும் பொழுது 100 ஆடுகள் வைத்திருந்தான். ஒரு ஆடு காணாமல் போகும் பொழுதே அவன் தேட ஆரம்பித்து விட்டான். ஆனால் இளைய மகனோ தான் குறைவுபட தொடங்கின பொழுது தேடாமல் எல்லாம் இழந்த பிறகு அங்கு தகப்பனை தேடி வந்தான். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இராதபடி நம்முடைய வழி மாறுகிறது என்று நாம் உணரும் பொழுதே தேவன் பக்கம் நாம் சேருகிறவர்களாய் தேவனை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. கர்த்தரை தேடுகிறவர்கள் சகலத்தையும் அறிவார்களாம். பின்வரும் காரியங்களை நமக்கு முன்னறிவித்து நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரை தேடுகிற நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் மகிழும், அது வாழும் என்று இந்த வேதத்திலே அநேக இடங்களிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் வாழும் மகிழும் என்று சொல்லி. ஆகவே தெய்வ வார்த்தையை நாம் பற்றி கொண்டு தேவனை விசுவாசிக்கிறவர்களாய் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் அளிக்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் நல்ல பலனை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்கள் உம்மை துதிப்பார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு நல்ல பலனை தருகிற தேவன். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மை துதித்து நீர் தருகிற நன்மைகளை சுதந்தரித்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே வெறுமையாக்குகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.